வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் உங்களோட ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கார். அதாவது ஏழரை சனியில் உங்களுக்கு கடைசி சுற்று அப்படிங்கிறது இருக்குது. அப்போ சனி வந்து இப்போ தனஸ்தானத்தில் வலுப்பெற்று இருக்கார் அப்படிங்கிறதால காசு பணம் அப்படிங்கிறது கண்ணாபுண்ணான செலவானாலும் சரி, ஆனால் எங்கே இருந்தோ காசு வந்துடும், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அதேமாதிரி பொருளாதார நிலை அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். கடந்த சில மாதத்தில் கொஞ்சம் அப்படியே இழுத்துக்கிட்டே போன காரியம், என்னடா இது இழுத்துக்கிட்டே அடக்க முடியவே மாட்டேங்குது அப்படிங்கிற காரியம்லாம் இப்போ முடியும். அது மாதிரி தொழிலில் இருந்த குறுக்கீடு அப்படிங்கிறது மாறிடும். சும்மா தொழிலுக்கு ஒருத்தன் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கான், ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது, நிம்மதியாக நம்மளை தொழில் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, இப்படி இருந்த குறுக்கீடுகள் அப்படிங்கிறது சரியாயிடும். அதுமாரி என்னதான் குறுக்கீடுகள் இல்லைன்னாலும் சனியோட ஆதிக்கம் பாத சனியாக இருக்குது அப்படிங்கிறப்ப தொழிலையும் குடும்ப உறவுகள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். புதியவர்களை நம்பி எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. திடீர்னு ஒருத்தன் நேற்று வந்து பழகுவான், உனக்காக நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படிம்பா, அவங்கள முழுசாக நம்பிடக்கூடாது. அதில் கொஞ்சம் அதிகபட்ச கவனத்தோடு இருங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்திலேயே கும்பராசிலேயே புதனும் இருக்கார், சூரியனும் இருக்கார், சனியும் இருக்காங்க, மூணு கிரகங்களும் இருக்குது. புத ஆதித்ய யோகமும் கொடுக்குது. ஆறுக்கும் ஒம்போதுக்கும் அதிபதியான புதன் தனஸ்தானத்தில் இருக்கிற நேரத்தில் பொருளாதாரம் அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். கொஞ்சம் ஆன்மீக பயணங்கள்லாம் போவீங்க. கோயில் குளம் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நினச்சிங்களோ அது எல்லாத்துக்கும் இப்போ போயிட்டு வரலாம். அது மாதிரி குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. நண்பர்களை நம்பி ஒப்படைச்ச பொறுப்புகள் எல்லாம் நல்லபடியாக முடியும். சில பேருக்கு சொந்த ஊர்லேருந்து வெளியூர் போகணும், இல்லைன்னா வெளிநாடு போகணும், உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் செய்யணும், இருக்கிற ஆஃபீஸை விட்டு வேறு ஆஃபீஸுக்காவது போகணும், இப்படி ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும்னு நினச்சவங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது, ஏற்படுத்திக்கலாம், வெற்றிகரமாக முடியும். வரக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். அதேமாரி உங்களோட ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமான சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கார். ராசிக்குள்ளேயே செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்காரு. செவ்வாய் உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி, சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். இருந்தாலும் சனி பகவானுக்கு ஒரு பகை கிரகம்தான் அப்படிங்கிறதால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். சும்மா நடந்தால் மூச்சு வாங்கும், திடீர் திடீர்னு கையை வலிக்குது, காலை வலிக்குது, வாயு கோளாறு, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு. லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் தான் அதிபதி அப்படிங்கிறதால இந்த நிலம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ஒரு கமிஷன் ஏஜெண்ட்டாக இருக்கேன், ஒரு புரோக்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படி இந்த மாதிரி நிலம் சார்ந்து ரியல் எஸ்டேட் வாங்கி விற்கிறது, மனை போடுறது, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுமாதிரி ஒரு போர்வெல் கம்பெனி வச்சுருக்கேன், பூமியை தோண்டி போர் போட்டுக்கிட்டு இருக்கேன், நல்ல வருமானம் கிடைக்கும். விவசாயம் பண்ணுறேன், நல்ல லாபம் இருக்கும். இந்த மாதிரி பூமியை சார்ந்து தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமான வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதோட சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறது ராசியிலே உருவாகுது. அப்படிங்கிறதால பிள்ளைகளோட கல்வி, விளையாட்டு, பிள்ளைகளோட திருமணம், இதுக்கான முயற்சி அப்படிங்கிறத எடுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான யோக பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பிள்ளைகளுக்காக என்ன முயற்சி வேணாலும் எடுக்கலாம். தொட்டது எல்லாமே துலகும், கெட்டது எல்லாமே உங்களை விட்டு விலகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதோட மார்ச் மாதம் தொடங்கி ஏழாம் தேதி மீனராசிக்கு புதன் பெறுறாரு, நீசம் அடைஞ்சிடுறாரு. ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி நீசம் அடைகிறது நன்மை. அதாவது கடன், நோய், பகை, இந்த மூணு வீட்டுக்கும் அதிபதியான புதன் வந்து நீசம் அடைகிறாரு, வலுவிழந்து போகிறாரு. அப்போ கடன் சுமை குறையும், உங்களோட கவலைகள் தீரும், இடமாற்றம் அப்படிங்கிறது இனிமையாக இருக்கும். சாதாரணமான ஒரு சிகிச்சையிலே உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாமே குணமாகும். உங்களோட எதிராளிகள் உங்களை எதுக்க முடியாமல் மண்டிட்டு சரணடைகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இவன் தான் நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு நீங்கள் யாரை நினச்சிங்களோ அவனை அடித்து துரத்தி ஜெயிச்சுட்டு தான் உட்காருவீங்க. இந்த ஏழாம் தேதிக்கு மேலே தானாகவே எல்லாம் நடக்கும். அதேமாரி ஒன்பதாவது வீட்டுக்கும் புதன் அதிபதியாக இருக்கிறதால கொஞ்சம் தந்தை வழி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி நீசமடைகிறாருங்கிறப்ப அப்பா திடீர்னு ஒரு பாத்ரூமில் வலிக்கு விடுறது, ஒரு வயசானவங்க வண்டி வாகனத்தில் போய் கீழே விழுவுறது, சின்னதாக ஒரு ரத்தக்காவு ஏற்படுறது, இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் வயதில் முதிய பெற்றோர்களை கவனமாக பார்த்துக்கணும். மாதிரி பெற்றோர்கள் வகையில் குடுக்கல் வாங்கல், சொத்தை பிரித்து கொடுன்னு கேட்குறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. தேவையற்ற சண்டை சச்சரவுக்கு அது வழி கொடுக்கும். அப்படிங்கிறதால பெற்றோர் வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும், வேறு வழி அப்படிங்கிறது இல்லை. அதோட இதே மார்ச் ஏழாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போயிடுறாரு தனஸ்தானத்துக்கு. அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு போகிறாருங்கிறது யோகம். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகவும், வளர்ச்சி கூடும், தேங்கிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதோட இந்த மாசத்தோட பிற்பகுதியில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் உயர்ந்தபட்ச வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. சரி, இந்த மாதத்தில் என்ன ஜோசியரை பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சூரியனும் சனியும் மொதல் பதினாலு நாளைக்கு ராசிக்கு தனஸ்தானத்தில் சேர்ந்துருக்காங்க. அஷ்டமாதிபதியாக சூரியன் இருக்கிறதால பணவரத்து திருப்தியாக இருந்தாலும் இங்கிட்டு வந்தால் இங்கிட்டு போயிடும். அதுமாரி இங்கிட்டு பணம் வருது அப்படின்னு யாருக்கிட்டையா சொன்னீங்கன்னா தேவையற்ற பொறாமைகள், திருஷ்டிகள் இதெல்லாம் தான் வரும். இடமாற்றம், வீடு மாற்றம் சில பேருக்கு வரும். புது முயற்சியில் ஈடுபட்டாலும் அனுபவமிக்கவர்களோட ஆலோசனையை கேட்டுங்க. கொடுத்த வாக்கை சில நேரத்தில் இந்த பகை கிரகத்தோட சேர்க்கை இருக்கிறதால செய்ய முடியாமல் போகலாம்.
பக்கபலமாக இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து வச்சிங்க. யாருக்கிட்டையும் தேவையற்ற பகை உருவாக்கிக்க வேண்டாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி முடிஞ்சு சூரியன் பயிற்சியாகி மீனத்துக்கு போகிறாரு. கரெக்டாக பதினஞ்சாம் தேதி செவ்வாய் போய் சனியோட சேர்ந்துக்குவார். இவருக்கும் சனிக்கும் பகை. இவங்க ரெண்டு பேரும் போய் அந்த ரெண்டாவது வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஏற்கனவே சனி வந்து கோபக்காரர், டென்ஷன் ஆகிட்டாருன்னா என்ன செய்வார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ செவ்வாயும் போய் நெருப்பு கிரகம் பகை கிரகம் அவரோட சேருது அப்படிங்கும்போது உங்களோட கோபம் ரொம்ப அதிகமாகும். யாராவது பேசுனா எப்போவுமே நாணயத்தால் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களை கை நீட்டுற அளவுக்கு கோபம் வரும். அதனால் உங்களோட கோபத்தை ரொம்ப குறைக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கு தான். அதை யாராலையும் தடுக்க முடியாது. செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றிட்டு வெள்ளிக்கிழமையில் அம்பாள் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி எள் சாதத்தை நைவேத்தியமாக படைச்சி காக்கைக்கு அன்னம் விட்டுட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அற்புதமான எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு மகர ராசிக்கார்.